Mind your mind. உங்களுடைய எண்ணங்களை அப்பப்போ பரிசீலனை செஞ்சுக்கோங்க. எப்படின்னா, எவ்ரி 15 மினிட்ஸ் நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேளுங்க. உங்கள் மனசுக்கிட்ட கேளுங்க, என்ன யோசிச்சுட்டு இருக்கிறேன்ட்டு. இது ரொம்பவே ஒரு அற்புதமான பயிற்சி. ஒருவேளை உங்களுக்கு நெகட்டிவ் Thoughts இருந்ததுன்னா அதுக்கிட்ட நீங்கள் கேட்கலாம், இது உங்களுக்கு தேவையா அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் கேட்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு பதில் சொல்றதுக்கோ இல்லைன்னா தான் செய்யறது தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டோ தன்னை அது சீரமைச்சு. எல்லா செயல்களுக்கும் மூல காரணம் வந்து எண்ணங்கள். ஒரு வேலையை நம்ம 2 தடவை செய்வோம். ஒன்று மனசளவில், that is called rehearsal. Second வந்து ஆக்ஷன், செயல் வடிவம். அந்த செயல் வடிவம் தான் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்குதுன்னு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். அது வேணா பணத்துக்கு சரியா இருக்கலாம், ஆனா மனத்துக்கு அது சரியா வராது. மனத்துக்கு முதல்ல வந்து எண்ணங்கள் தான். ஸோ எண்ணங்கள் மட்டும்தான் உங்க மனசை வந்து நிலைநிறுத்தும், தூய்மைப்படும். அந்த எண்ணங்களை முதல்ல வந்து எதை நோக்கி அதை யோசிச்சுட்டு இருக்குதுன்னு கண்டுபிடிங்க. Mind your mind. உங்க மனசு மேல உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா இந்த சமுதாயத்துக்கு உங்க மேல அக்கறை இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஏன்னா உங்களுக்கே உங்க மேல அக்கறை இல்லைன்னா, நான் வந்து சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க குளிக்கிறீங்க, நான் அழகா தெரியணும்னு சொல்லிட்டு நல்லா ட்ரெஸ் போடுறீங்க, நான் இன்னும் ரொம்ப அழகா தெரியணும்னு சொல்லிட்டு மேக்கப் பண்றீங்க. ஆனா நான் அழகா தெரியணும்னு சொல்லிட்டு யாராச்சும் மனசால சிந்திக்கிறீங்களா? அவன் குளிக்கலனாலும் அழகா ட்ரெஸ் பண்ணலனாலும் மேக்கப்பே போடலனாலும் அவன் அழகா தெரிவான். ஏன்னா அவன் மனசை அவன் அப்பப்போ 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 சுத்தப்படுத்தி நிற்கிறான். எப்படி நீங்க சாப்பிட்டது ஒரு வேளை சாப்பிட்ட தட்டை வந்து அடுத்த வேலைக்கு வந்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சாதான் அது அடுத்த வேலைக்கு பயன்படுதோ, அதே மாதிரி உங்க மனசை நீங்க அப்பப்போ கழுவி சுத்தப்படுத்தி வச்சீங்கன்னா தான் நம்மளுடைய மனசுன்றது தங்கத்தட்டு மாதிரி. அந்த தங்கத்தட்டுல நம்ம வந்து நல்ல சாப்பாடு போடணும்னா அந்த தங்கத்தட்டு சுத்தமா இருக்கணும். அப்படி சுத்தமா இருக்கணும்னா நீங்க தான் சுத்தப்படுத்தணும். உள்ளுக்குள்ள போய் வேலை செய்து இது பண்றதுக்கு இது ஒன்றும் மெரின் கிடையாது. வேலைக்காரங்களை வச்சு அதை போய் சுத்தப்படுத்தி வருது. நம்மளுடைய எண்ணங்களால தான் அதை சுத்தப்படுத்த முடியும். என்னுடைய தூய்மையான எண்ணம் தான் என்னுடைய ஆழ் மனசுல இருக்கிற அந்த தங்கத்தட்டை சுத்தப்படுத்த முடியும். அப்படி சுத்தப்படுத்தும் பொழுது என்னுடைய முகம் அந்த தங்கத்தட்டுல தெரியும். அதுக்கு பேர் தான் ஆத்ம தரிசனம். அந்த ஆத்ம தரிசனம் கிடைச்சா மட்டும்தான் உங்க வெளி உலகத்துல உங்களை ரொம்ப அழகா அது காட்டும்.
நீங்க எதுக்கு வந்திருக்கிறீங்கன்னு மற்றவங்களுக்கு புரிய வைக்கும், புரியும். அப்படி புரியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்களோ அந்த கடமையை அவங்க முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கும் மேல எத்தனை பேர் வந்தாலும் உங்களுடைய கடமையை நீங்க தான் முடிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஆழ் மனசு தயார் நிலையில இருக்கும். தயார் நிலையில எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு மனசும் தயாரா இருக்குதோ அது சந்தர்ப்பத்தை சந்திக்கிற இடம் பேர் தான் வந்து அதிர்ஷ்டம். அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட நிலை உங்களுக்கு வேணுமா? Mind your mind. எனக்கு.